இந்த வீடியோவை வழங்குவோர் கசக்கி கட்டு, your laundry service, washing and ironing, cotton saree starching, stain removal and dyeing.
And Birol Studios Private Limited.
Hello Vaithiyan YouTube நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க போறது நுரையீரல் சம்பந்தமான நோய்களை பத்தி தான். உயிர் வாழ ஆதாரமான ஆக்சிஜனை தந்து உடல்ல உள்ள கார்பன் டை ஆக்சைடை வெளியேற்றும் உயிர் தொழிற்சாலை தான் இந்த நுரையீரல். அந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு உறுப்பு நுரையீரல். நம்ம ஒரு நாளைக்கு 20,000த்திற்கும் மேற்பட்ட முறை நம்ம சுவாசிக்கும் பணி நடந்து கொண்டே இருக்கு. சிலியா என்ற தூசி நிறைந்த காற்றை நம்ம சுவாசிக்கும் போது நம்முடைய நுரையீரல்ல உள்ள மெல்லிய முடி போன்ற அமைப்பு தூசுகளை வடிகட்டி நுரையீரலுக்கு அனுப்புது. ரோமம் போன்ற நுண்ணிலைகளால் ஆன இதற்கு சிலியா என்ற பெயர். புகைப்பழக்கம், புகையிலை சுவைப்பது போன்ற காரணங்களால சிலியா உதிர்ந்து அதன் எண்ணிக்கை குறையுது. இதனால நுரையீரல்ல நஞ்சு சேர்ந்து கொண்டே போகுது. புகையிலையால உண்டாகும் நஞ்சை சிலியாவால் சுத்தம் செய்ய முடியாமல் போக நுரையீரல் பாதிக்க தொடங்குது. ஒரு நாளைக்கு 5 பாக்கெட் சிகரெட் வீதம் ஒருவர் தொடர்ந்து 5 வருடங்கள் பிடித்தால் அவங்களுக்கு நுரையீரல் புற்றுநோய் வர 50% வாய்ப்புகள் இருக்கு. அவர் உடனடியாக சிகரெட் நிறுத்தினால் சிலியாவின் எண்ணிக்கை அதிகரித்து நுரையீரல் புற்றுநோய் வருவதற்கான வாய்ப்பு கொஞ்சம் கொஞ்சமா குறையும். மேலும் பாதிக்கப்பட்ட நுரையீரல்ல சில எளிய உணவு மூலிகைகள் மூலம் நம்ம சரிப்படுத்த முடியும். அது என்னென்னன்றத பார்க்கலாம். முள்ளங்கி, அதாவது அகத்திக்கீரையின் பூவும் முள்ளங்கியும் நுரையீரலுக்கான சிறந்த உணவுன்னு சொல்றாங்க. அகத்திப்பூ உடலில் இருக்கும் நிக்கோட்டின் அளவை குறைக்க உதவும். உடல்ல உள்ள நஞ்சை அது வெளியேற்றும். மேலும் கண் சிவந்து போதல், கண்கள்ல நீர் வழிதல், அலர்ஜி காரணமாக கண்கள் பிரச்சனை, சூரிய வெப்பம், தூசு, புகையால் ஏற்படும் கண்ணெரிச்சல், கண் அழுத்தம், குளுக்கோமா அப்படின்னு சொல்லுவாங்க, கண் அரிப்பு ஆகிய பிரச்சனைகளுக்கு அகத்திப்பூவை நீரில கலந்து கண்களை கழுவினால் இந்த பிரச்சனை எல்லாத்தையும் அது குணமாக்கும். அதே மாதிரி முள்ளங்கியில் உள்ள ரெஃபனைன் என்ற ரசாயனம் புற்றுநோயை நீக்கக்கூடிய தன்மை இருக்கு. அந்த ரெஃபனைன் எலிக்கு கொடுத்து பரிசோதனை செய்ததுல எலியின் நுரையீரல்ல உள்ள கட்டிகளின் வளர்ச்சி கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிருக்கு. அதனால அதை பரிசோதித்து நம்ம மக்களுக்கும் பயன்படுத்துறதுனால இது ரொம்ப உதவியா இருக்கு. அதே மாதிரி எஃபிசிமா என்ற நுரையீரல் பாதிப்பு பிரச்சனையும் இந்த முள்ளங்கி சாற்றுல குணமாகுது. அதே மாதிரி நிமோனியா, புகையிலையால் வந்த புற்றுநோய் போன்றவற்றைக்கு இந்த சாறு ஒரு அருமருந்து. தொடர்ந்து குடித்து வந்தால் மூச்சுக்குழாய் சுருக்க நோய் குணமாக தொடங்கும். அதாவது குரோனிக் பல்மனரி டிசீஸ்ன்னு சொல்லுவாங்க. அது சரி பண்ணுதான் இந்த முள்ளங்கி ஜூஸ். நுரையீரல் பலப்படும். அதே மாதிரி நுரையீரல் தொடர்பாக ஏற்பட்ட பிரச்சனைகளின் வீரியமும் வெகுவாக குறைஞ்சிரும். இதனுடன் பத்மாசனம், சித்தாசனம், யோகா முத்திரை, பிராணாயாமம் போன்றவற்றை நம்ம செஞ்சுட்டே வந்தோம்னா இயற்கையாகவே நுரையீரல் ரொம்ப பலமா ஆயிடும். பாதிக்கப்பட்ட நுரையீரல் கூட புத்துயிர் பெறும். அதே மாதிரி சிறுநீர் கொழுப்பையும் குறைக்கும் முள்ளங்கி. சிறுநீர் பெருக்கியாக செயல்படுது. கழிவுகளை வெளியேற்றக்கூடியது. சிறுநீரக கற்களை கரைக்க வைக்கும். கல் அடைப்பு, கால்வலி, அதிகாலை முக வீக்கம் போன்ற பிரச்சனைகளுக்கு சிறந்த மருந்து. மாத்திரைகளை விட 100 மடங்கு குணமாக்கும் திறன் இந்த முள்ளங்கி சாறுக்கு இருக்கு. உடல் எடையை குறைக்க நினைப்போருக்கு முள்ளங்கி சாறு சிறந்த வாய்ப்பு. உடல்ல அடிவயிறு, கை, கால் போன்ற இடங்கள்ல படியும் கொழுப்பை கரைக்கும். கெட்ட கொழுப்பை முற்றிலும் நீக்கி மீண்டும் கொழுப்பு படியாமல் தடுக்குது இந்த முள்ளங்கி சாறு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறந்துடாம வைத்தியன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா நாங்க சென்ட் பண்ற எல்லா வீடியோவும் உங்களை உடனே வந்து சேரும்.